S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கன்று மாடு மற்றும் ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. செம்புத்து காரி சட்டை சினை மாடு. நல்ல ஒரு உயரமான வளமான ஒரு ரெண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரு இளம் பொருளாகவே இந்த மாட்டை சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதாவது இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாகவே தெரிவிக்கிறாங்க. நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. பிளாக் அண்ட் ரோஸ் நிற காம்பு அமைப்பு கொண்ட மாடு. நல்ல கறவைக்கு உகந்த மாதிரி அருமையான காம்பு வளம், கைக்கு அதாவது அந்த கைக்குள்ள ஒரு அருமையான காம்பு வளம் கொண்ட மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல பெருமாடு, நல்ல உயரத்தில், நல்ல எலும்பு கணத்தில், அழகான ஒரு முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது. நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடாக இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு மூன்று முதல் நான்கு நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். என்ன கேட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே மாடு கண்ணு இறங்கிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ரொம்பவும் ஒரு இளம்பொருள், நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுழி தவறு இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணைக்க தேவையில்ல, மடி கூச்சம் கிடையாதுங்க. நல்ல ஒரு இளம் மடியாகவே எடுத்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான மடி அமைப்பு, ஒரே ஷேப்பில் நல்லாவே எடுத்திருக்கு. இந்த மடி இன்னும் பெருத்து தான் கண் இறங்கும் அப்படின்றாங்க. காம்பு அமைப்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பூவாக இருக்கும் காம்பு, நல்ல கறவைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு இளம்பொருளாகவும் இருக்குது. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்போடு இருக்குது. மடி லூஸ் இன்னுமே இருக்குங்க. மடி நல்லாவே எடுத்து தான் கண்ணு இறங்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். ரொம்ப ஒரு அரிதான கலர் கொண்ட ஒரு கன்று மாடு. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான கிடாரி கன்றுங்க. நான் செவலை சட்டை, என் புள்ள கருப்பு சட்டை அப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு கிடாரி கன்று இருங்க.
சவளச்சட்டை மாடு, கருப்பு சட்டையில் ஒரு கிடாரி கன்று, ரெண்டுமே ஒரு பேர்னா இப்படி இருக்கணும். நல்ல ஒரு அழகான பேராக இருக்குது. நல்ல ஒரு வளமான கிடாரி கன்றாக இருக்குது. நல்ல பெருங்கன்றாக இருக்குது. நல்லா நீளத்தில் அருமையான ஒரு கிடாரி கன்றுன்றீங்க. அந்த மாட்டை பொறுத்தளவில் மாட்டோட கலர் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவும் அரிதான கலர் கொண்ட மாடுங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான ஈத்து அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் ஈத்துக்கு இந்த மாடு வந்து கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாட்டோட பல் பார்க்கும்போது அரைக்கடையாக இருக்குது அப்படின்னே சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறனை கேட்டால் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மாடு கண்ணு இணைச்சு இன்னைக்கு காலையில் தான் ஒரு அழகான கிடாரி கன்று இருக்கு. ரெடி பாலுக்கு தயாரான மாடு, இளங்கறவையான மாடு, நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு, அனைவரும் விரும்பி வாங்கக்கூடிய மாடாவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாட்டை நல்லா நீங்கள் வீடியோவில் நோட்டம் பாருங்கள். நல்ல உயரத்தில் இருக்குது, நல்லா நீல நெட்டில் இருக்குது, சூப்பரான உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல ஒரு நீளமான மாடாக இருக்குது. அழகான காம்பு அமைப்பு, நல்ல ஒரு கொம்பு அமைப்பு, நல்ல ஒரு முகலட்சணம். கிடாரி கன்று பட்டையை கலப்புது. அவ்வளோ ஒரு க்யூட்டான ஒரு கிடாரி கன்றுங்க. கண்டிப்பாக இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பதினாறு லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. மொதல் மாடு பதினெட்டு லிட்டர் கறவை திறன், இரண்டாவது மாடு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஜோடி மாடுகள் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரேன்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. பண்ணையாளர்களுக்கோ வீட்டு தேவைக்கோ யாருக்காக இருந்தாலும் இந்த இரண்டு மாடுகளும் பொருத்தமாக இருக்கும். இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. தலா எழுபத்தி ரெண்டாயிரம் விற்பனை விலை, முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது, எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. நீங்கள் விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டெடுக்கிறது தான் ரொம்ப பெட்டர் ஆப்ஷனாக இருக்குங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.